மனசு உடஞ்சு பதிவிட்ட அர்ச்சனா, பிக் பாஸ் வீட்டில் அருண் பிரசாத் செஞ்ச விஷயத்தினால இப்போ பயங்கர சர்ச்சை விழுந்திருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ போன வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸோட டைட்டில் ஜெயிச்சவங்க தான் அர்ச்சனா. அதுக்கப்புறமா இப்போ படங்களை மட்டும் அவங்க நடிச்சிட்டு வராங்க. டிமாண்டி காலனி 2 படத்தை தொடர்ந்து இப்போ புதுசாக ஒரு படம் உள்ளேயுமே கமிட் ஆகியிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அர்ச்சனாவினுடைய காதலர் அருண் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் நடக்கிற இந்த பிக் பாஸ் சீசன் 8ல் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the கண்டெஸ்டண்ட்டாக உள்ள இருக்கிறாரு. ஆரம்பத்துல இருந்தே அர்ச்சனா அருணுக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாக்களில் வந்துட்டு ஆதரவாக பேசிட்டு வராங்க. அருண் இந்த பிக் பாஸ் ஷோல வச்சு தான் காதலர் இருக்கிறத வெளிப்படையாவே அறிவிச்சிட்டாரு. தனக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செய்யறது அவங்க தான் அப்படிங்கிற மாதிரியும் மறைமுகமாக சொல்லிட்டாரு. அதே போல அர்ச்சனா பார்த்தீங்கன்னா போன சீசன் ஜெயிச்சது எப்படி அப்படிங்கிற மாதிரியாவும் அருண் சில இடங்கள்ல சொன்ன விஷயங்கள்னால நெட்டிசன்கள் இப்போ அவங்களையுமே ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில பிக் பாஸ் வீட்டில் அருண் பண்ற ஒரு சில விஷயங்களுக்காக நெட்டிசன்கள் அர்ச்சனாவை திட்டிட்டு வராங்க. அதுக்காக அவங்க காட்டமா இப்போ அர்ச்சனா பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு ஒன்றையும் போட்டிருக்கிறாங்க. நான் இப்போ வாழ்கிற வாழ்க்கையை கட்டமைக்க இதயபூர்வமாக நான் செயல்பட்டிருக்கேன். இந்த பாதையில் ஒவ்வொரு படியிலையுமே சவால்கள், விமர்சனங்கள், எண்ணற்ற தியாகங்கள் செஞ்சு தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இப்போது என்னுடைய கண்ட்ரோலில் இல்லாத ஒரு விஷயத்துக்காக என்னோட பெயரை சிலர் இழுக்கும்போது நான் மனசு உடைஞ்சு போகிறேன். நானும் அருண் பிரசாத்தும் தனித்தனி நபர்கள், ரெண்டு பேருக்கும் தனித்தனி பயணம் இருக்குது. ஒரு நண்பராக அவருக்கு நான் ஆதரவு தரேன். ஆனால் அவர் செயல்களுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? நானும் வாழ்க்கையில் பல சவால்களை சந்திச்சுட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். இந்த மாதிரி அந்த விஷயங்களை மக்கள் மறந்துட்டாங்க அப்படிங்கிறது என்னோட இதயத்தையே இப்போ உடைக்குது. நீங்கள் எனக்கு காட்டின அன்பு என் ஆதரவு மேலே அதிக மரியாதையை நான் வச்சுருக்கேன். நான் பங்கெடுக்காத ஒரு விஷயத்துக்காக என்னை இப்படியே செய்யாதீங்க அப்படிங்கிற மாதிரி நான் கேட்டுக்கிறேன். பிக் பாஸில் ஒவ்வொருத்தவங்களுமே அவங்களுடைய பயணத்தை தான் வாழ்கிறாங்க. நானும் மனுஷி தான், இது என்ன அதிகமாகவே காயப்படுத்துது. இந்த மாதிரி அர்ச்சனா பார்த்தீங்கன்னா ரொம்ப உருக்கமாக வந்துட்டு அதில் பதிவிட்டிருக்கிறாங்க. ஸோ அர்ச்சனா பதிவிட்ட இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.